ஆத்தும நேசரின் அங்க மகத்துவம். தியான பீடம். ஆத்துமாவே, உன் இரட்சகராகிய இயேசு நேசரை விட வேறே விருப்பம் உனக்கு இல்லை என்று அறிவேன். அவரை பார்ப்பதற்கு நீங்காத ஆசை உனக்குண்டு. அவரை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறாய். நீ உனக்குள் கலங்குகிறாய், தியங்குகிறாய், புலம்புகிறாய். அவர் மேலுள்ள நேச பாசத்தால் வியாதியாயிருக்கிறாய். ஆ, என் ஆத்தும நேசரை இந்த கண்ணால் கண்டேனில்லையே என்கிற சோகத்தாலும் ஏக்கத்தாலும் உன் ஆத்துமா பெருமூச்சு விட்டு மெலிகிறது. நீ சில வேளைகளில், ஆ, எனக்கு புறாவைப் போல் செட்டைகள் இருந்தால் நலமாயிருக்கும், அப்பொழுது நான் பரலோகம் பறந்து சேர்ந்து என் இரட்சகரை கண்ணார கண்டு எனக்காக மிகுந்த பாடுகளை அனுபவித்த அந்த பரிசுத்த பாதங்களையும் விலாவையும் முதுகையும் தோளையும் தலையையும் தழுவி அணைத்து முத்தமிட்டு அந்த மார்பிலே படுத்து நித்திரை செய்து திரும்புவேனே என்று நினைக்கிறாய். உன் ஆத்துமநேசரின் அன்பால், ஆ, நான் அவர் மனுடாவதாரம் எடுத்த காலத்தில்தான் பிறந்தேனோ, அப்படி பிறந்திருந்தால் ஒரு பெரிய நட்சத்திரத்தை பார்த்து பிரயாணப்பட்டு இரட்சகரை அவருடைய பாலியத்தில் சந்தித்த கீழ்த்திசை சாஸ்திரிகளுக்கு மூட்டை சுமக்கும் கூலிக்காரனாயாவது வேலை அமர்ந்து கூட போய் பார்த்திருப்பேனே என்று நினைக்கிறாய். ஆ, தோமாவின் தம்பியே, கண்டு விசுவாசிப்பதிலும் காணாமல் விசுவாசிப்பதே சிறந்தது என்று ஆத்துமநேசர் சொன்னதை மறந்தாயோ? அநேக தீர்க்கதரிசிகளும் நீதிமான்களும் ராஜாக்களும் உன்னைப் போல விரும்பியும் காணாமலும் கேளாமலும் போனார்கள் என்று உனக்கு தெரியுமே. சில தடவை நீ உன் ஆத்தும நேசர் மேல் நேசமான வெறி கொண்டு, ஆ, நான் ஆத்தும நேசர் பிறந்த தொழுவமாயாவது, அவரை போர்த்தின கந்தையாயாவது, அவர் படுத்த புல்லனையாவது இருந்தேனோ, அவர் தரித்திருந்த தையலில்லா அங்கியாயாவது, போட்டு மிதித்த பாதரட்சையாயாவது, பவனி போன கழுதையாயாவது இருந்தேனோ என்று சொல்லி தேம்பி தேம்பி அழுகிறாய். சில சமயங்களில் நீ பரிசுத்த ஆவியானவருடைய பாதத்தில் போய் விழுந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறேன், இயேசுவை எனக்கு காட்டும் என்று மன்றாடுகிறாய். நீ இயேசுவை காணவும் அவர் பாதத்தில் உன் பாவங்களை கொட்டவும் அவர் திரு ரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினால் பாவ மன்னிப்பையும் அவர் பாடுகளினால் உண்டான மற்றெல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளவும் ஆசைப்படுகிறதைப் போல மேலான காரியம் வேறொன்றும் இல்லை. ஏனெனில் அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. பரம பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக பிதாவானவர் அவரையே அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினால் உயர்த்தியிருக்கிறார். ஆகையால் நீ அவரை பார்க்கும்படி தேட வேண்டியது நியாயம்தான். மகா ஏரோது இரட்சகரை பாலியத்தில் கொல்ல வேண்டும் என்று எண்ணி அவரை பார்க்க விரும்பினான். எருசலேமின் இடையர் ஒரு அதிசய காட்சியால் ஏவப்பட்டு பாலிய இயேசுவை பார்க்க போனார்கள். எருசலேமுக்கு பண்டிகைக்கு வந்த கிரேக்கர் இயேசுவின் அற்புத வல்லமையை கேள்விப்பட்டு அவரை பார்க்க போனார்கள். கலிலேயா நாட்டு அதிபதியாகிய ஏரோது இயேசுவை குறித்து அநேக காரியங்களை கேள்விப்பட்டிருந்தபடியினாலும் அவரால் செய்யப்படும் அற்புதங்களை பார்க்க வேண்டுமென்று விரும்பியிருந்ததாலும் அவரை காணும்படி வெகுநாளாய் ஆசைப்பட்டான். ஆயக்காரனாகிய சகேயு இயேசு எப்படிப்பட்டவரோ என்று மாத்திரம் அறியும்படி அவரை பார்க்க வகை தேடினான். சமாரியர் இயேசு மேசியாவோ அல்லவோ என்று தீர்மானிக்கும்படியாக பார்க்க வந்தார்கள். நீயோ பாவ பாரத்தால் நொந்து பாவ மன்னிப்பு பெறும்படியாகவே ஆத்தும நேசராகிய இயேசுவை தரிசிக்கும்படி ஆசை கொண்டிருக்கிறாய். உன் ஆசையை பரலோகத்தில் உள்ள தேவதூதர் எல்லாரும் புகழ்ந்து பேசுகிறார்கள். உன் நிமித்தம் தேவதூதருக்குள் சந்தோஷம் பெறுகிறது. மானானது தண்ணீர் நதிகளின் மேல் வாஞ்சையாயிருப்பது போல் உன் ஆத்துமா இரட்சகரின் அன்பின் சமுத்திர ஆழத்தையும் நீளத்தையும் அகலத்தையும் உயரத்தையும் ஆராய்ந்துணர அபேட்சிக்கிறது. ஆத்தும நேசரை பார்க்கும்படி நீ சில வேளை உன் தியான ஏணியில் ஏறிக்கொண்டு வெகு தூரத்தில் தெரிகிற பழைய ஏதேனுக்குள்ளும் சீனாய் மலைக்குள்ளும் சாலமோனின் ஆலயத்துக்குள்ளும் தாபோரின் மேட்டிலும் பிதாவின் வலது பார்சத்திலும் பார்க்கிறாய். ஏதேனுக்கு கிழக்கே வைக்கப்பட்டிருக்கும் கேருபீனும் சுடரொளி பட்டயத்தின் பிரகாசமும் ஆத்தும நேசரை உனக்கு மறைக்கின்றன. சீனாயின் புகைக்காடும் மின்னலும் புயலும் ஆத்தும நேசரை நீ கண்டு கலிகூறாதபடி உன்னை கலங்கச் செய்கின்றன. சாலமோன் ஆலயத்தின் பரிசுத்த ஸ்தலத்தை மூடும் பனிகளின் புகையும் தூப தீபங்களின் புகையும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மத்தியில் தொங்கும் தடிப்பான திரைச்சீலையும் ஆத்தும நேசரை நீ பகிரங்கமாய் தரிசித்து தியானிக்காதபடி தடை செய்கின்றன.
தாபோரின் மேட்டில் இறங்கின ஒளியுள்ள மேகம் ஆத்தும நேசரை நீ காண விடாதபடி செய்கிறதுமன்றி உன்னை குப்புற விழவும் பண்ணுகிறது. பிதாவின் சிங்காசனத்தின் அக்கினி சக்கரங்களின் ஒளியும் சூழ நின்று துதிக்கும் தேவ தூதரின் கூட்டமும் ஆத்தும நேசரை உனக்கு மறைக்கும். ஆத்துமாவே, உன் நேசரை நீ பூரணமாய் பார்க்கும்படி கல்வாரி மலைக்கு தியான பிரயாணம் செய். அந்த ஒரே இடத்தில் மாத்திரம் நீ உன் இரட்சகரின் மானிட தேகத்தையும் அதிலே அவர் உனக்காக அனுபவித்த குரூரமான பாடுகளையும் தெளிவாக கண்டுகொள்வாய். அதையே உன் தியான ஸ்தானமாக்கிக் கொள். அங்கே ஆத்துமநேசர் நீ பார்த்து ஆராய்ந்து தியானித்து முத்தமிட்டு வாழ்த்தி வரம் பெற்று கொள்ளும்படி நீ விரும்புகிற நீசக்கோலமாய் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே தொங்கினார். அந்த கல்வாரி மலையிலிருந்து நீ தியானித்தால் ஆத்துமநேசரின் அற்புத உற்பவம் முதல் அதிசய பரமேறுதல் மட்டுமுள்ள பூரண அன்பும் அவ்வன்பு வெளிப்படுத்தப்பட்ட மானிட தேக உறுப்புகளும் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். ஆத்துமநேசரின் மானிட தேகத்தையும் அந்த தேகத்தில் அவர் பட்ட பாடுகளையும் தியானிக்கையில் உன் ஆத்துமாவின் கண்கள் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று அழைக்கப்படும் இரண்டு தூர திருஷ்டி கண்ணாடியின் வழியாய் பார்க்கட்டும். அவ்வழியாய் ஆத்தும நேசரை பற்றிய சகல விஷயமும் தெளிவாய் தெரியும். எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்த ஆவி உன்மேல் இறங்கும்படி ஜெபம் செய்ய வேண்டும். அவர் உன் தியானத்தில் இல்லாவிட்டால் நீ கண்ணார கண்டும் அறியாதவனாயிருப்பாய். பாக்கியமுள்ள தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி உன் ஆத்துமாவில் பிரகாசிக்கும்படி தேவ ஆவியானவர் உன்னுடைய புத்தியின் கண்களுக்கு கலிக்கமிட்டு திறப்பாராக. பரிசுத்த ஆவிக்காக ஜெபிப்போம். தேவனே, உமது பரிசுத்த ஆவியை அனுப்பி அவருடைய ஒளியினாலே விசுவாசமுள்ள உமது ஜனத்தின் இருதயங்களை போதித்து பிரகாசிப்பித்தீரே. அந்த ஆவியினாலே என் ஆத்தும நேசராகிய இயேசுவின் அன்பை விளக்கும் எல்லா காரியங்களையும் குறித்து நான் சரியாய் தியானிக்கவும் அவருடைய பரிசுத்த தேற்றரவினாலே இடைவிடாமல் சந்தோஷிக்கவும் கட்டளையிட வேண்டுமென்று உம்மோடும் பரிசுத்த ஆவியோடும் ஒரே தேவனாக என்றென்றும் ஜீவித்து அரசாளுகிற எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆமென்.